தமிழ் சினிமாவில் முக்கியமான நடிகர்களில் ஒருவர் தான் ஆர்யா. இவர் இப்போ கஜினிகாந்த்னு ஒரு படத்தில் நடிச்சிருக்காருங்க. நடிகர் ஆர்யாவோட தம்பி தான் சத்யா. இவர் புத்தகம்னு ஒரு படம் மூலிமா தமிழ் சினிமாவில் அறிமுகமானாருங்க. இந்த படத்தை ஆர்யா தான் ப்ரொடியூஸ் பண்ணார். அதுக்கப்புறம் சத்யா அமரகாவியம்னு ஒரு படத்தில் நடித்தார். சத்யா தன்னோட நீண்டகால தோழியான பாவனாவை இன்னைக்கு திருமணம் செஞ்சுக்கிட்டாருங்க. இந்த திருமணம் சென்னையில் இருக்கிற ஒரு நட்சத்திர ஹோட்டலில் நடந்துச்சு. இதில் ஷாம், நடிகை சாயிஷான்னு சினிமா பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. பிரபல தனியார் தொலைக்காட்சியில் எங்கள் வீட்டு மாப்பிள்ளைன்னு ஒரு நிகழ்ச்சி ஒளிபரப்பாச்சுங்க. இதில் ஆர்யா தனக்கான வாழ்க்கை துணையை தேடினாருங்க. ஆனால் கடைசியில் அவர் எந்த பொண்ணையும் திருமணம் செஞ்சுக்கல. இதனால் ஆர்யா மேலே பல சர்ச்சைகள் எழுந்துச்சுங்க. அப்படி இருக்கும்போது ஆர்யாவோட தம்பி சத்யாவுக்கு இன்னைக்கு திருமணம் நடந்திருக்குங்க. ஆர்யா எங்கள் வீட்டு மாப்பிள்ளை நிகழ்ச்சி இறுதிப் போட்டியில் இருந்த மூணு பெண்கள்ல இருந்து யாராவது ஒரு பொண்ணை திருமணம் செஞ்சுப்பாரா மாட்டாரா? இதை பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.